இந்த தேன் தினமும் ஒரு டேபிள் ஸ்பூன் சாப்பிட்டாலே போதும், சர்க்கரை குறையும், எடை குறையும், உடல் புத்துணர்ச்சி கூடும். இப்போது வாங்குபவர்களுக்கு buy one get one free.
Arun, இந்த விளம்பரத்தை பார். இது நம்முடைய பிரச்சனைகளுக்கெல்லாம் தீர்வா இருக்கிறதே. வாங்கி பார்ப்போமா?
விளம்பரம் நம்பி உடல் நலத்தையும் பணத்தையும் பணயம் வைக்க கூடாது ரவி. இது உண்மையா, ஏதேனும் சான்றுகள் உள்ளதா என்று தெரிந்து கொள்வதே நலம்.
அண்ணே, அந்த மேஜிக்கல் ஹனி இருக்கா?
இது இப்போ எல்லா வீட்டிலும் போறது சார். வேகமாக விற்கும் பொருள். வாங்கி பாருங்க, நிச்சயமா உடல் எடை குறையும்.
அருண், எந்த மாற்றமும் ஏற்படவில்லையே. இப்போதான் புரியுறது, இது தவறான விளம்பரம் போல இருக்கு.
நாம் நுகர்வோர் விழிப்புணர்வுடன் இருக்க வேண்டும். இந்த மாதிரியான விளம்பரங்களை எதிர்த்து அதிகாரப்பூர்வமாக புகார் செய்யலாம். நுகர்வோர் குறைதீர் ஆணையம் அதற்காக தான் இருக்கிறது.
நீங்கள் செய்தது சரியானது. தவறான விளம்பரங்கள் மூலம் நுகர்வோர் ஏமாற்றப்படுவது ஒரு குற்றம். நுகர்வோர் பாதுகாப்பு சட்டம் 2019 படி தவறான விளம்பரங்களுக்கு எதிராக நடவடிக்கை எடுக்கப்பட்டு சம்பந்தப்பட்ட வணிகருக்கு அபராதம் விதிக்கலாம். இத்தகைய புகார்களை மாவட்ட அளவில் District Consumer Disputes Redressal Commission வாயிலாக தீர்க்கலாம்.
நண்பர்களே, விளம்பரங்களை விமர்சன முறையில் அணுகுவோம். உண்மை தகவல்களை மட்டுமே நம்புவோம். தவறான விளம்பரங்களை எதிர்த்து நமது நுகர்வோர் உரிமைகளை பயனுள்ளதாக பயன்படுத்துவோம். அறிவோடு வாங்குவோம். நம் உரிமைகளை பாதுகாப்போம்.